உலக அளவில் வந்து எட்டு போர்களை நான் வந்து நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி trump சொல்லிட்டு இருந்தாரு. மரியா அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த போர் ஒப்பந்தத்தை வந்து trump வந்து இல்லை, மீண்டும் நீங்கள் வந்து களத்துக்கே போங்கன்னு இஸ்ரேல சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ ஹமாஸுடைய தலைவருக்கு நோபல் பரிசு கொடுப்போம். அப்போ உணவு கொடுக்குற மாதிரி ஹமாஸுடைய தலைவர் போகிற நிறுத்திருக்கார்ல, அவரு கொடுப்பியா? அது நோபலுக்கு ஒரு அதை எனக்கு தரணும்னு சொல்வதற்கு எந்த ஒரு அருகதையும் இல்லாமல், அறிவு இல்லாமல் நான் ட்ரம்புக்கு அர்ப்பணிக்கிறேங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் ஒரு குட்டையில் ஒரு மட்டை தான். அது போக இன்னும் பல போர்களை எட்டு போரை நிறுத்துறங்கிறார்ல.
Matru Kural நேயர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். உலக அளவில் வந்து எட்டு போர்களை நான் வந்து நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி trump சொல்லிட்டு இருந்தார். நேற்று வந்து ட்ரம்புடைய பேர் இல்லாமல் வேற வெனிசுலாவில் உள்ள ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியா அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை இந்த போர் ஒப்பந்தத்தை வந்து trump வந்து இல்லை, மீண்டும் நீங்கள் வந்து களத்துக்கே போங்கன்னு இஸ்ரேல சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த நோபல் பரிசுங்கிறத வந்து இன்னைக்கு தான் நிறுத்தியிருக்கிறான், யுத்தத்தை நிறுத்தியிருக்கிறான், இன்னும் கையெழுத்து ஆகலை. ஆனால் நோபல் பரிசுக்கு உரிய அந்த தீர்மானம் வந்து பிப்ரவரி மாதத்துலேயே வந்து என்ன செய்ய அவங்க வந்து பரிந்துரை போயிருக்கணும். அதுக்கு பிந்தி நடக்கிற எதுவும் வந்து அதில் சேராது. இந்த வருஷம் நோபலுக்கு நீங்கள் வந்து ஒருத்தரை பரிந்துரை செய்கிறதா இருந்தால் பிப்ரவரிக்கு முன்னாடி பண்ணிடணும்.
அது ஜனவரி முப்பத்தொன்று.
ஜனவரி முப்பத்தொன்னுங்கிறது மற்ற நோபல் பரிசுக்கு உள்ளது. அதாவது மொத்தம் ஆறு நோபல் பரிசு இருக்கிறது. அந்த ஆறு நோபல் பரிசில் அமைதிக்கான நோபல் பரிசுங்கிறது மட்டும் தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. மீதி மீதி அஞ்சு நோபல் பரிசுக்கு தான் ஜனவரி முப்பத்தொன்று. இவங்களுக்கு வந்து பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது இந்த அமைதிக்கு. அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வந்து பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி ஒன்றுக்குள்ளே என்ன செய்யணும்னு கேட்டால் அவங்க வந்து இவரை பற்றி நான் இது இந்த போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது பிப்ரவரி ஒன்றில் நிறுத்தலையே, நீ இன்றைக்கி நிறுத்தினது வந்து அடுத்த நோபலுக்கு வேணால் இது உதவும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பைத்தியக்காரத்தனமாக என்ன செய்கிறாங்கன்னா நிறுத்திட்டார் ஒன்று. அப்படியா? நோபலுக்கான அந்த பரிந்துரைகள் இருக்குல்ல, அந்த பரிந்துரைகள் சர்வதேசத்துலேருந்து பல நாடுகள்லேருந்து வரணும். அது எப்போ வரணும்னா அந்த பிப்ரவரிக்குள்ளே வந்துடணும். வந்ததை அவங்க இது வரைக்கும் பரிசீலித்து கொண்டு அக்டோபர் மாதம் அறிவிப்பாங்க. February, March, April, May, June, July, August, September, October, ஒம்பது மாதம். ஒம்பது மாதம் அந்த மனுக்களை பரிசீலனை செஞ்சு அறிவிக்கக்கூடியது அக்டோபர். இவன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறுத்திட்டாலே கணக்கில் வந்துடும் ப பைத்தியக்காரத்தமாக அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க நினைக்கிறாங்க. நோபல் பரிசில் அப்படி, நோபலுடைய விதியில் அப்படி இல்லை. அப்போ அந்த நோபல் பரிசை வந்து தீர்மானிக்கக்கூடிய கமிட்டி வந்து நார்வேயில் இருக்கிறாங்க. ஆனால் நார்வேயில் தான் அந்த நோபல் பரிசு அந்த அமைதிக்கானது மட்டும்.
மற்றதெல்லாம் வந்து ஸ்வீடனில் இருக்கிறாங்க. மற்ற அஞ்சு நோபல் பரிசையும் வந்து ஸ்வீடனில் உள்ள கவர்மெண்ட்டில் உள்ளவங்க நிர்ணயிப்பாங்க. இது வந்து இந்த அமைதிக்கானது மட்டும் நார்வே. ஸ்வீடனும் நார்வேயும் ஒரு மன்னர் ஆட்சியின் கீழே முன்னாடி இருந்தது. அவர் நோபல் பரிசை அவர் எழுதி வைக்கும்போது தன்னுடைய சொத்துக்களை வந்து டெபாசிட் பண்ணுறாருல ஆல்பர்ட் நோபலுங்கிறவர், அவர் வந்து அந்த பணத்தை வந்து நோபல் கொடுக்கணும்னு எழுதும் போது அது ரெண்டும் ஒரு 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 நாடாக தான் இருக்குது. ஒரு நாட்டின் ரெண்டு மாநிலங்கள், ஒரு நாடு, இது ஒரு மாநிலம், அது ஒரு மாநிலம். அந்த வகையில் அவரே எழுதிட்டு போயிருக்கார், அமைதிக்கான நோபல் பரிசை நார்வே முடிவு பண்ணுவாங்க, இந்த மற்ற மற்ற நாலு அது இங்கே முடிவு பண்ணுவாங்கன்னு இந்த பொருளாதாரத்துக்கு இவங்க பின்னாடி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. மொத்தத்தில் நோபல் அஞ்சு தான். அவர் நோபலுக்கு ஆல்பர்ட் நோபல் உண்டாக்குனது அஞ்சு நோபல், நாலு நோபல் வந்து ஸ்வீடன், ஒரு நோபல் அமைதி வந்து நார்வே, இன்னொன்று வந்து பிறகு அவருடைய விருப்பம் இல்லாமல் பொருளாதாரத்துக்காக வேண்டி ஒரு நோபல்னு எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. அதுவும் ஆக அதை வச்சு தான் ஆறு வருது. அதில் வந்து இப்போ அமைதிக்கான நோபல் பரிசை வந்து அங்கே வந்து நாடாளுமன்றம் தான் அந்த குழுவை நியமிக்கும். ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவை வந்து நியமிப்பாங்க. நான் அரசாங்கமே நியமிக்குது. அந்த அஞ்சு பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், உலகத்தில் உள்ள இப்போ எல்லா வகையான வல்லுநர்களுடைய டீட்டெயிலும் உங்கள் கையில் இருக்கும். அது ஆங்கில மொழியில் உள்ள விஷயங்கள் நம்மளெல்லாம் தெரியாது உங்களுக்கு. ஆங்கில மொழியில் அறியப்பட்டவங்களாக இருப்பாங்கள்ல, அப்படியான டீட்டெயிலாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்கள இது நீங்கள் நோபலுக்கு யாரையாவது பரிந்துரை செய்யலான்னு கேட்பாங்க. இந்த நோபல் கமிட்டி என்ன செய்வாங்கன்னா, சும்மாவே யாரும் பரிந்துரை செய்கிறது இல்லை. இந்த ஆண்டு அமைதிக்கு நோபல் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி நீங்கள் அதில் ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு கடிதம் வரும், அங்கேருந்து மெயில் வரும். நீங்கள் நான் இவரை பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் பரிந்துரை செய்வீங்க. பரிந்துரை கேட்டு வாங்குவாங்க. அப்போ பரிந்துரை கேட்டு வாங்கையில் வல்லுநர்கள், விஞ்ஞானிகள், அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள்னு அவங்க ஒரு தகுதியான ஆட்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கருத்து கேட்பாங்க. அந்த கருத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு ஆளை சொல்லணும், அப்போ தான் கொடுக்க முடியும். அந்த கேட்டகிரியில் இவர் வரவே மாட்டார். ஏன்னாட்டா முந்தைய அமெரிக்க அதிபர்கள் மூணு பேருக்கு நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாங்க. அப்போவெல்லாம் வந்து ஐரோப்பா ஐரோப்பா எல்லாம் இவங்க பக்கம் நின்றுச்சு. அந்த பரிந்துரைகள் எக்கச்சக்கமாக வரும். இவருக்கு வந்து இஸ்ரேல் மட்டும்தான் பரிந்துரை செய்யும். இவர் எப்படி கொடுப்பாங்க? அதுக்குரிய டயத்தில் அவங்க அனுப்பி இருந்தாலும் எல்லா நாட்டில் உள்ளவங்களும் இவர் அமைதிக்கான தூதர்னு சொல்லி கொடுப்பாங்களா? பரிந்துரை செய்ய மாட்டாங்க. அது விளங்காமல் என்ன செய்கிறாருன்னா எனக்கு தரலைங்கிறாங்க. உன்னைத்து உலகமே ஒதுக்கிருச்சு. இப்போ எல்லா நாடும் சேர்ந்துக்கிட்டு இந்த பாலஸ்தீனத்துக்கு எதிரான விஷயத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் இஸ்ரேலையும் அமெரிக்கா தனிமைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. எந்த நாடுமே என்ன செய்யலை, இவங்களோட ஒத்து ஒத்துழைப்பாக இல்லை. இரு நாடுங்கிற தீர்மானத்தை அவங்க கொண்டு வந்ததில் இருந்த இவன் வீட்டை போட்டு அதை மறுக்கிறான். இவன் எப்படி அமைதிக்கானவனாக இருப்பான்னு தான் அவங்க நினைப்பாங்க.
ஆமாம்,
அமைதிக்குள்ள ஆளை இவனை எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு பரிந்துரை இவனுக்கு வந்திருக்காது. முதல்ல நெத்தனியாகு மட்டும்தான் பரிந்து நேற்று பரிந்துரை பண்ணியிருக்காரு நோபலுக்கு தகுதியானவர்னு சொல்லி. அது வந்து பத்தாது. அப்போ சர்வதேச நிபுணர்கள்ட்டேருந்து அவங்க கருத்து கேட்கும் பொழுது அவங்க பரிந்துரை செய்கிறதுங்கிற ஒரு கேட்டகரியில் இவர் வரமாட்டார். ரெண்டாவது, இது டைம் பாஸ் ஆகிடுச்சு.
டைம் பாஸ் நீங்கள் சொன்ன இப்போ வந்து நிறுத்துறது எப்படி? அடுத்த வருஷத்துக்குனா நீங்கள் நோபலுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த வருஷத்துடைய நோபல் வந்து அது முடிஞ்சு போச்சு முந்திய. அப்போ அந்த நோபல் பரிசுக்கு வந்து இவரை பரிந்துரைக்கவும் ஆள் கிடையாது. இவர் செஞ்ச இந்த காரியமும் வந்து காலம் கடந்தது. ரெண்டாவது, அந்த நோபல் பரிசுக்கு உள்ள ஆள் அமைதிக்கு பாடுபடுற ஆளாக இருக்கணும்னு கேட்டால், அது ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை போடுறாங்கன்னு வைங்களேன், அந்த ரெண்டு பேரும் அமைதிக்கான ஆட்களாக வரமாட்டாங்க. மூணாவது ஒரு ஆள் தான் என்ன செய்யணும், ஏன்ப்பா சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டு போய் சமாதானம் பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் அதுக்கு அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதி பெறுவாங்க. இந்த யுத்தத்தை நடத்துறது அமெரிக்கா தான். ஏதோ வேறு ரெண்டு நாடு சண்டை போட்டுக்கிட்டு இவர் போய் நடுவில் புகுந்து எதுக்குப்பா சண்டை போடுறேன்னு சொன்னால் தான் இவர் அமைதிக்கானவர். ஆயுதம் கொடுக்கறது இவர், ஆட்கள் கொடுக்கறது இவர், உளவுத்துறை தகவல் கொடுக்கறது இவர். அப்போ எல்லா விதமானதையும் நோபலுக்கு இஸ்ரேலுக்கு கொடுத்து விட்டு யுத்தத்தை நடத்துகிறதே இவர். நடத்தினவர் நிறுத்தி கொண்டாருன்னா அது எப்படி அமைதிக்கானதாகும்? இவர் தான் நடத்தினார், நடத்தினவர் நிறுத்தி கொள்றாரு. இது அமைதி என்பது எப்படி வரணும்னா உங்களுக்கு எனக்கு சண்டை இருக்கணும். மூணாவது ஆள் ஒரு ஆள் வந்து எதுக்குப்பா உங்களுக்குள்ளே சண்டை போடுறீங்கன்னு பேசி செஞ்சால் தான் வரும். இப்போ இஸ்ரேலில் பாலஸ்தீன் அந்த போர் நிறுத்தம் என்பது வந்து அமைதிக்கானதில் வராது, கையாலாகத்தனத்தில் அவங்க பின்வாங்கிட்டாங்க. அப்போ அமெரிக்கா நடத்தின போர்லேருந்து அமெரிக்கா விடு வெளியேறி விட்டு நான் அமைதி ஏற்படுத்தினேன் எப்படி? சண்டை போட்டவனே ஒதுங்கி கொண்டு நான் நான் தான் அமைதி ஏற்படுத்தினேன்டா எப்படி? நீ என்ன சண்டை போட்டால் நீ ஒரு பார்ட்டியில், ரெண்டு பார்ட்டிலையும் ஒரு பார்ட்டி, இஸ்ரேல் அமெரிக்கா பிரித்து பார்க்க இயலாது. ஒரு இஸ்ரேல்னா அமெரிக்கான்னு அர்த்தம். அப்போ நீ ஒரு சண்டை போட்ட ஒரு பார்ட்டி, ஹமா அப்போ ஹமாஸுடைய தலைவருக்கு நோபல் பரிசு கொடுப்போம். அப்போ உணவு கொடுக்குற மாதிரி ஹமாஸுடைய தலைவரை போ போகிற நிறுத்திருக்கார்ல, அவரு கொடுப்பியா? அவர் அவர் எதிரி, அப்போ இவனோட போரிட்ட ஒரு ஆள் சொல்லுவீல்ல. அப்போ அந்த கேட்டகரியில் இவர் கிடைக்காது. அதாவது இவர் அமைதி ஏற்படுத்தினாருங்கிற வகையில் பார்த்தாலும் இவர் ஏற்படுத்தலை, இவர் தான் சண்டை போட்டவரை. அது நோபலுக்கு இவர் அதை எனக்கு தரணும்னு சொல்லுவதற்கு எந்த ஒரு அருகதையும் இல்லாமல் அறிவு இல்லாமல் அவர் பேசுகிறார். ரெண்டாவது வந்து அந்த உலக நாடுகள்லாம் பரிந்துரை செய்யலை, இவரை செய்கிற நிலைமையெல்லாம் கெடுத்துக்கிட்டாங்க. அது ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எல்லா நாட்டையும் பகைச்சிக்கிட்டார். வரியை போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன், கனடாவை கைப்பற்றுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளுக்கும் எதிரியாக போய் அதை வந்து இவரை சப்போர்ட் பண்ணக்கூடியது ஒரு ஆளுமே இருக்க மாட்டாங்க. முழுசாக சப்போர்ட் பண்ண எலன் மாசு கூட எதிராக போயிட்டார். அதான் இன்றைக்கி ட்ரம்புடைய நிலைமை. அந்த பரிந்துரையும் கண்டிப்பாக வந்திருக்காது. ரெண்டாவது, இந்த காரியம் வந்து லேட்டாக நடந்தது.
இப்போ வெள்ளை மாளிகை வந்து நேற்று அந்த செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் வந்து வலைதளத்தில் ஒரு பதிவு போடும்போது இந்த நோபல் பரிசு வந்து முழுக்க முழுக்க அரசியல் இருக்குது இதுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே போல் trump அவர்களும் கூட பராக் ஒபாமாவை இந்த விஷயத்துல குற்றம் சுமத்துறாரு, எனக்கு கிடைக்காம இருந்ததுக்கு அவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் குற்றம் சுமத்துறாரு.
உண்மைக்குமே இதுல அரசியல் இருக்கா? ஏன்னால் வந்து சர்வ அது சர்வாதிகாரிகளுக்கு எதிராக போராடிய ஒரு பெண்மணிக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த நோபல் பரிசுக்கு பின்னாடி சர்வதேச அரசியல் இருக்கா?
அதாவது இந்த ட்ரம்புக்கு கொடுக்காம இருந்தாங்க இல்லையா, அதில் வந்து அர அரசியல் இருக்குன்னு அவங்க சொல்லுற காரணம் என்னன்னு கேட்டால், இதுவரைக்கும் அமெரிக்க அதிபர்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நோபலும் அரசியல் தான், அரசியல் அடிப்படைலாம் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க தகுதியற்றவர்களாக இருக்கும்போது தான் கொடுத்தாங்க. இது வரைக்கும் மூணு அதிபர்களுக்கு நோபல் பரிசு அமெரிக்க அதிபர்கள் வாங்கியிருக்கிறாங்க. கென்னடி வாங்கியிருக்கிறாரு, அவர் அதிபராக இல்லாமல் இருக்கும் வாங்கியிருக்காரு. அப்படின்னு நாலாயிரம் கென்னடிக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவர் வந்து அதிபர் நிக்சன் நிக்சனை கொடுத்தாங்க. அவர் அப்போ வந்து அதிபராக இல்லை. ஆனால் அதிபராக இருக்கும்போது வாங்கினாரு ரூஸ்வெல்ட் வாங்கினார். அது எதுக்கு வாங்கினார்னா ரஷ்யா ஜப்பான் போரை நிறுத்தினாருங்கிற ஒரு காரணத்தை சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா கொடுத்தாங்க. அப்போ ரஷ்யா ஜப்பான் போரை நிறுத்துகிற முடிவு கொண்டு வரதில் ரஷ்யா அந்த ஜப்பானியர்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்தது இவங்க தான், அமெரிக்கா தான். இவங்க சப்போர்ட்டை நிறுத்திக்கிட்டவுடனே போர் நின்று போச்சு. இவன் அமைதி ஏற்படுத்தினான்னு சொல்லி ஒரு ட்ராமா போட்டு தான் நினைஞ்சாங்க. மற்ற அஞ்சு விருதுகளும் அப்படி இருக்காது. அதாவது வேதியியலுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த வேதியியல் கண்டுபிடிப்பை வச்சு கொடுப்பாங்க.
இலக்கியம்னா
இலக்கியம்னா இலக்கியம்ங்கிறதெல்லாம் அதெல்லாம் ரிட்டர்னில் இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த நோ அமைதிக்கான நோபல் பரிசு அரசியல் தான், மாற்றுக்கிறதே இல்லை. அமைதிக்கான நோபல் பரிசுங்கிறது அவருக்கு கொடுத்தாங்களா, அது மாதிரி வில்சனுக்கு கொடுத்தாங்க. உட்ரோ வில்சனுங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்தாங்க. இவர் வந்து உலகப் போருக்கு பிறகு அமைதியை நிலைநாட்ட முயற்சித்தார்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ன அமைதி நிலைநாட்ட தெரியலை. உலகப் போருக்கு பிறகு ரெண்டு அணியாக பிரிஞ்சு அந்த ரஷ்யா தலைமையில் ஒன்று, you Soviet union பிரிஞ்சுக்கிட்டு நாட்டை உலகத்தை ரெண்டு கூறு ஆக்கி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வீட்டு அதிகாரம் இதெல்லாம் ஐநாவில் எங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு எப்படி என்ன நோபல் பரிசு கொடுக்கறது கொடுத்தாங்க. அது அரசியலுக்கு தான், அரசியலுக்கு தான் அது கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒபாமா கொடுத்தாங்க. ஒபாமா என்ன பன்னாட்டு அரசியலில் அணு ஆயுதங்கள் இல்லாத உலகத்தை உருவாக்கணும்னு சொல்லி ஈரானுக்கு தடை போட்டார். அதுக்காக வேண்டி ஈரானுக்கு எதிரான தடை உத்தரவுகளை போட்டதுனால அணு ஆயுத சோதனை நடத்தக்கூடாதுன்னு போட்டாங்கல்ல. அணு ஆயுதத்தை ஒழிக்க அவ்வளோ அணு ஆயுதம் வந்துட்டு தான் இருக்குது. அணு ஆயுதத்தை ஒழிக்கிறது கொடுக்குறாங்கன்னா அமெரிக்காவில் உள்ள என்ன எல்லா அணு ஆயுதத்தையும் ஒழிச்சிட்டு இந்த காலி பண்ணிட்டோம்னு சொன்னார்னா அவருக்கு கொடுக்கலாம். எல்லா அணு ஆயுதத்தையும் ஒட்டு மொத்தமாக குத்தகைக்கு வைத்து கொண்டு ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கடும் நடவடிக்கை எடுத்தார்ல, அதனால அவர் அணு ஆயுதத்தை ஒழிக்க முயற்சி பண்ணாராம். அதுக்காக வேண்டி ஒபாமா கொடுத்தாங்க. மூணு பேர் கொடுத்தும் தகுதியற்றது, அரசியல் தான் அது. அமைதிக்கான நோபல்ங்கிறது கண்டிப்பாக அரசியல் தானே தவிர அமெரிக்காவை திருப்திப்படுத்துவதற்காக செஞ்சாங்களே தவிர அவங்க மூணு பேருமே அமைதிக்கு பாடுபட்ட ஆளுக்கு கிடையாது. இந்த விருதுக்கு உரிய தகுதியான நோபல் இருந்தால் த மறுபடியும் தற்கொலை பண்ணி செத்துருவார். அந்த ப அந்த விருதுக்கு ஏற்பாடு செஞ்சவர். அப்படிப்பட்ட ஒரு விருதாக இருக்கிறதுனால இதையும் அரசியல்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் தான் கொடுக்கப்பட்டாலும் இதில் வந்து நம்ம நான் சொன்ன அந்த காரணங்களை வச்சு பார்த்தீங்கன்னா இது அரசியல் இல்லை. நீ எப்படி இன்னைக்கு யுத்தத்தை நிறுத்திட்டு நீ வந்து அதை டைம் தாண்டி போன பிறகு உள்ள எப்படி கேட்ப, அது எப்படி அரசியல் ஆகும்? அவன் அரசியலுக்கு செஞ்சாலும் இப்போ இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தல் அரசியல் இருக்குது, அது மா மாற்று கருத்து இல்லை. இவரை தேர்ந்தெடுக்காமல் இருந்தால் அரசியல் கிடையாது.
அது அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல மரியாவை, அதில் கண்டிப்பாக அரசியல் தனியாக சொல்கிறேன்.
அதுல அரசியல் இருக்கு.
ஆனால் இவரை தவிர்த்தாங்கல்ல, அரசியலை மிஞ்சி அவங்களே வகுத்து கொண்ட விதிகள் வந்து தலைக்கு எதிராக நிற்கிது.
ம்.
இவருக்கு பரிந்துரைகள் வரவில்லை. அந்த அந்த விஷயம் அடிபட்டு போயிடுது. இவர் போரை நடத்தினவரை தவிர போரை நிறுத்தினவர் கிடையாது.
ம்.
அதில் இவருக்கு அந்த தகுதி வராது. அதில் இது வந்து இவர் நடந்தது வந்து காலம் கடந்து நடந்திருக்கிறது. இதை எடுத்துக்கொள்வதாக இருந்தால் கூட இது அடுத்த வருஷம் தான் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு ரீசன் இருக்கிற நேரத்தில் இது அரசியல் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, அரசியல் பண்ணுவாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்ததில் வந்து என்ன தே நம்ம யார் உலகத்தில் இந்த பெண்ணை நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டியே, திடீர்னு வந்து அறிவிக்கிறாங்க.
தெரியல, திடீர்னு தான் வர்றாங்க.
அந்த வெனிசுலா நாட்டில் வந்துக்கிட்டு கொஞ்சம் அந்த நாட்டுக்கு எதிராக சில வேலையெல்லாம் செய்கிறாங்க. அது ட்ரம்புடைய இதே வலதுசாரி கொள்கை உள்ள பெண்ணு தான் அவங்க.
ம்.
அவங்க பெரிய ஒரு சீர்திருத்தவாதிலாம் கிடையாது. அந்த வலதுசாரி கொள்கையில் அது அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்க என்கிற ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குறாங்களே தவிர, அரசாங்கத்தை எதிர்ப்பவர்கள் வந்து இடதுசாரி அரசாங்கம் இருக்கிற நாட்டில் எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வலதுசாரியாக இருப்பாங்க.
வளர்ச்சி ஆமா.
வலதுசாரி நாட்டில் எதிர்த்தாங்கன்னா கம்யூனிஸ்ட் மாதிரி ஆட்களாக இருப்பாங்க.
ம்.
இவங்க அந்த மாதிரி வந்து இவங்க வலதுசாரியாக இருந்து கொண்டதை செய்கிறதுனால தான் இந்த நோபல் பரிசுக்கு அறிவித்தவுடன் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இதுக்கு வந்து ட்ரம்புக்கு நான் அர்ப்பணிக்கிறேங்கிறாங்க.
ம்.
இந்த நோபல் பரிசை நான் ட்ரம்புக்கு அர்ப்பணிக்கிறேங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் ஒரு குட்டையில் ஒரு மட்டை தான். அப்போ இந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் அவ்வளவு தகுதி பெற்றதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏதோ ஒன்று சேர்ந்தனா ட்ரம்புக்கு ஒரு ஆதரவான ஒரு ஆளை தே எடுத்துக்கிடுவோம், trump கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாமல் போகுது, அரசியல் பண்ணால் கூட கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி கொடுக்கணும்ல, அதனால ட்ரம்புடைய ஒரு ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு கொடுத்துருவோம்னு சொல்லலாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்போ இப்போ கொடுத்த நோபல் பரிசு அரசியல் சார்ந்தது தான். ஆனால் ட்ரம்பை தவிர்த்தது அரசியல் கிடையாது. அவர் அவங்க விதி பிரகாரமே அன்ஃபிட். அவர் இந்த நோ நோபல் பரிசு வாங்குவதற்கு தகுதி இல்லாதவராக இருக்கிறார்.
ம்.
அது போக இன்னும் பல போர்களை எட்டு போரை நிறுத்தினங்கிறார்ல, அது அவ்வளவும் புழுகு மூட்டை.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் போராக நடத்திக்கிட்டாங்க.
இல்ல.
இந்தியா பாகிஸ்தான்ங்கிறது ஒரு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, இராணுவ நடவடிக்கைன்னு அதுக்கு பேர்.
ம்.
போர்லாம் கிடையாது. நீ எங்களை தாக்கணும் இல்லை, நான் உன்னைய தாக்குவோம், அதை நிறுத்திக்க, இதுதான் இப்படி தான் செய்வாங்க எல்லா இடத்துலையும்.
ம்.
இது மாதிரி பல முறை இந்தியாவிலேருந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, துல்லிய தாக்குதல்னு சொல்லி பாகிஸ்தானில் நடத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நடத்திருக்க என்ன அர்த்தம்னா, நீ எங்கள்கிட்ட ஒரு அத்துமீறினா நான் ஒரு அவனுக்கு ஒரு அடி அடிச்சுட்டு நின்றுருவேன், அப்படி தானே தவிர எல்லையில் படையை குவித்து அப்படி ஏதாவது போர் நடந்துச்சா இந்தியா பாகிஸ்தானுக்கு? இந்தியா பாகிஸ்தானுக்கு போரே நடக்கலை, தாக்குதல் நடந்தது.
ம்.
தாக்குதல்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு இலக்கை வைத்து குறிப்பிட்ட அந்த தீவிரவாதிகள் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக வேண்டி போய் தாக்குறதுங்கிறதுக்கு அது போர் கிடையாது. அது வந்து இப்போ ஈரான் கூட என்ன பாகிஸ்தானில் போய் தாக்குனிச்சு இருக்கான், அங்கே வந்து சில தீவிரவாதிகள் அங்கே இருந்து இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் போரா?
ம்.
அப்போ அப்போ இவர் பாகிஸ்தான் இந்தியா போர் நிறுத்தினேங்கிறார், போரே கிடையாது, அங்கே போர் நடக்கவே இல்லை. அது வந்து இராணுவ நடவடிக்கைங்கிற அடிப்படையில் உள்ள ஒரு விஷயங்கள் அது. அப்போ இவர் சொல்லக்கூடிய எல்லாமே அப்படி தான் இருக்குது. எங்கேயும் போர் போர் நடத்த நிறுத்துறா இருந்தால் ரஷ்யாவுக்கு நிறுத்தி காட்டினவர், அதான் போர். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைன் நடக்குது, அதுதான் போர், அதைத்தான் நிறுத்த வேண்டும் சொன்னார்.
உக்ரைன்.
தேர்தலுக்கு முன்னாடி ஒரே நாள் நிறுத்திடுவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு நாள் நிறுத்தி நிறுத்தினாரா?
இல்லை.
போர் நடக்கிற எங்கேயும் நிறுத்தவே இல்லை. சும்மா சில்லறையாக மோதிக்கிடுவாங்கல்ல, இவங்க தலையிடாட்டால் நிறுத்திடுவாங்க. அவங்க சில்லறையாக மோதிக்கிட்டு இருக்கிறாங்களே, யாரும் தலையிட்டு ஒன்று சொல்லாட்டா கூட அவங்களாம் எதுக்கு தேவையில்லாமல் சண்டை, நம்ம நிறுத்திக்கிறோம்.
ம்.
அவனும் ஒரு அடி அடித்தான், நம்மளும் ஒரு அடி அடிச்சு முடிஞ்சு போச்சு. அவன் ஒரு அடித்தான், நம்ம ஒரு அடித்தோம், அது ஒன்று முடிஞ்சு போச்சு அப்படின்ற உள்ள விஷயங்களையெல்லாம் போருங்கிறார். அதெல்லாம் நான் தான் நிறுத்தினேங்கிறார். இவர் சொல்லாட்டாலும் நின்று போயிருக்கும், அது ஒன்றுமே தொடர்ந்து இருக்காது. அப்போ இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு இவ்வளவு செஞ்சுருக்கிறானா அப்படின்னு சொன்ன ஒருத்தர் வந்து இஸ்ரேலே அதில் சேர்க்கிறார்.
ம்.
அதனால் இவருக்கு வந்து முதல்ல உலகத்தில் பரிந்துரை செய்ய மாட்டாங்க எந்த ஒரு நாடுமே. அந்த செல்வாக்கு இழந்துட்டார். நோபல் பரிசு இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதே நோபலுக்கு பரிசில் உள்ளவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்கன்னு கேட்டால், இவருக்கு கொடுக்கலன்னு சொன்னால் இவரை மதிக்கக்கூடிய ஒரு ஆள் கொடுத்தோம்னா அமைதியாயிருவாங்க.
ம்.
அதுக்கு தான் அந்த மரியா மரியா கொடுத்தது வந்து அரசியல், அந்த வகையில் அரசியல் இருக்குது.
ம்.
அதனால் வந்து அந்த அம்மாவும் அந்த ட்ரம்ப்புடைய எதிர்ப்பு வரக்கூடாங்கிறக்காண்டி பக்குவமாக நான் அவன் தர ட்ரம்புக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படி அவரே வாங்கின மாதிரியா, நான் வாங்கின விருதுக்கு பதில் அவருக்கு அவர் வாங்கின மாதிரின்னு சொல்லி ஒரு ஒரு டைலாக் விட்டு அது அந்த அம்மாவும் பேலன்ஸ் பண்ணிருச்சு.
ம்.
அது அதுலேருந்து நான் வந்து வலதுசாரி தான் என்பதை அது காட்டவும் செஞ்சிருச்சு தெளிவான முறையில்.
ம்.
நான் ட்ரம்புக்கு சமர்ப்பிக்கிறேன்னு அதில் முடிஞ்சு போச்சு. சமர்ப்பிக்கிறேன்னு சொன்ன உடனேயே அந்த மரியா அன்ஃபிட்டுன்னு விளங்கி போச்சு. ஆனால் அன்ஃபிட்டுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அமைதியின் இப்போ நோபல் பரிசு எல்லாமே அரசியல் தான்.
ம்.
மற்ற அஞ்சு நோபல் பரிசு இப்படி கிடையாது. அதாவது ஸ்வீடனில் கொடுக்குறான்ல அது எல்லாமே ஒழுங்கானது. நார்வேயில் கொடுக்குற அந்த ஒன்று மட்டும் அது அரசியல் தான் அது.
அரசு. உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.